பழனி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் பொதுவெளியில் கஞ்சா அருந்தி போதையில் தள்ளாட்டம் ஆடுவதை வீடியோ படம் பிடித்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது மேலும் பழனி பகுதியில் தடையின்றி கஞ்சா பயன்பாடு அதிகரித்துள்ளதற்கு இதுவே சான்றாக அமைந்துள்ளது என சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாலசமுத்திரம் பேரூராட்சி இங்கு வசிக்கும் இளைஞர்கள் சிலர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளனர் அதில் அவர்கள் அனைவரும் இணைந்து கஞ்சா அருந்துவதும் தொடர்ந்து அதன் மூலம் ஏற்பட்ட போதையினால் ஒருவருக்கொருவர் தள்ளாடுவதும் கீழே விழுவதும் என ஆர்ப்பாட்டம் செய்வதை செல்போனில் படம் பிடித்து அதை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர் இந்த வீடியோவை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள பழனி கோயிலுக்கு சொந்தமான சிறுவர் பூங்காவில் வைத்து சர்வசாதாரணமாக பட்டப்பகலில் கஞ்சாவை புகைப்பதும் கஞ்சா போதை தலைக்கேறி என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் தள்ளாடுவதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர் பழனி பகுதியில் கஞ்சா ஹான்ஸ் கணேஷ் போன்ற அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்தார் தாக புகார் எழுந்துள்ள நிலையில் தற்போது இளைஞர்கள் சிலர் ஒன்றாக அமர்ந்து கஞ்சா பயன்படுத்துவதன் மூலம் பழனி பகுதியில் கஞ்சா விற்பனை எந்த அளவிற்கு தாராளமாக நடைபெறுகிறது என்பதற்கு சாட்சியாக அமைந்துள்ளது இந்த வீடியோ சமூக ஆர்வலர்கள் இதனை குறித்து குற்றம் சாட்டியுள்ளனர்